குட்டி அமெரிக்காவா உருவெடுக்கும் தஞ்சாவூர்... பெங்களூரு சென்னையெல்லாம் பின்னுக்கு தள்ளும் தஞ்சாவூர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில், பழமையான அரண்மனைகள், மணிமண்டபம், தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் சோழ மன்னர்கள் ஆண்ட தலைநகராக விளங்குவதுதான் தஞ்சாவூர். அப்படிப்பட்ட தஞ்சாவூர் தான் தமிழகத்தின் நெற்களஞ்சியமாகவும் திகழ்கிறது. இப்படி அனைவருக்கும் உணவளிக்கும் தஞ்சாவூர் தான் தற்போது குட்டி அமெரிக்காவாக உருவெடுக்க ரெடியாகியுள்ளது. ஐடி பார்க்குகள் என்றாலே அது பெங்களூர், சென்னை மற்றும் கோவையில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் தற்போது அந்த நிலைமையானது மாறி Tamilnadu இன் பல்வேறு மாவட்டங்களுக்கும் ஐடி பார்க்குகள் வரத் தொடங்கியுள்ளன. சொகுசான வாழ்க்கை என்றாலே ஐடி துறைதான் என்ற கண்ணோட்டம் தற்போதைய இளைஞர்களுக்கு வந்துவிட்டதோ இல்லையோ, பெரியவர்களுக்கு வந்துவிட்டது. ஐடி மாப்பிள்ளையா, எங்க பொண்ணை நாங்க திருமணம் செய்து வைக்கிறோம் என பெற்றோர்களும் உடனே ஓகே சொல்லிவிடுகின்றனர். ஐடி துறை ரீதியான படிப்பும் அது குறித்த கொஞ்சம் திறனும் இருந்தால் நல்ல ஊதியம், போக்குவரத்து, கேப் வசதி, வெளிநாட்டு பயணம் என வாழ்க்கையே செட்டில் ஆகிவிடும் என்பதால் தான் ஐடி மோகம் இன்னும் குறையாமல் இருக்கிறது. தொழில்நுட்பங்களும் அதிகமாக வளர்ந்து வரும் இந்த காலகட்டத்தில் ஐடி துறையின் தேவையும் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. அந்த வகையில்தான் Tamilnadu இன் முக்கிய மாவட்டமாக இருக்கும் சென்னை மற்றும் கோவையை தொடர்ந்து தற்போது ஒரு ஐடி நிறுவனம் டெல்டா மாவட்டமான தஞ்சாவூரிலும் வரவுள்ளது. ஏற்கனவே தஞ்சாவூர் நெல், பட்டுப்புடவைகள், இசைக்கருவிகள் தயாரிப்பு என டாப்பில் இருக்கும் சூழ்நிலையில் அங்கே டைட்டில் நியோ ஐடி பார்க் கட்டப்பட்டு வருவதால் இன்னும் டாப்பிற்கு சென்றுவிடும் என்பதே பலரின் கருத்தாகவும் உள்ளது. அசுர வேகத்தில் இதன் கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருவதால் இந்த வருட இறுதியில் இதன் முழு வேலையும் முடிவடைந்துவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் கூகுள் நிறுவனம் தொடங்கி இவி தொழிற்சாலைகள், புதிய ஐடி பார்க்குகள், கார் தொழிற்சாலைகள் என பல வெளிநாட்டு நிறுவனங்களும் Tamilnadu இல் முதலீடு செய்தது. இதனை கொண்டு வர Tamilnadu இன் புதிய தொழில்துறை அமைச்சரான டி ஆர் பி ராஜாவும் உறுதுணையாக இருந்திருக்கிறார். இதோடு மட்டுமல்லாமல் இன்று ஐடி நிறுவனங்கள், செமி கண்டக்டர் நிறுவனங்களின் முதலீட்டாளர்கள் மாநாடும் கர்நாடகாவில் நடக்கவுள்ளது. இதில் பல புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக இருக்கின்றன என டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார். இதன் முதற்கட்டமாகத்தான் தற்போது தஞ்சாவூரை குட்டி அமெரிக்காவாக மாற்றும் அளவிற்கு தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் நியோ டைட்டில் பார்க் கட்டப்பட்டு வருகிறது. தஞ்சைக்கும் ஐடி பார்க் வந்துவிட்டால் இங்கிருந்து இளைஞர்கள் ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்காது என தஞ்சை வாசிகளும் குஷியில் இருக்கின்றனர். முன்னதாக ஓசூர், கோவை, சென்னை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலும் பத்து புதிய தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்கும் பணியையும் தமிழக அரசு தொடங்கியிருந்தது. இந்த நிலையில் Tamilnadu ம் வெளிநாடு போல் வேலைவாய்ப்பில் வேகமாக வளர்ந்து வரும் மாநிலம் என்ற லிஸ்டில் இடம் பிடித்துள்ளது. அதேபோல்தான் ஏற்கனவே குட்டி ஜப்பான் என திருப்பூர் பெயர் பெற்ற நிலையில் தற்போது குட்டி அமெரிக்கா என பெயர் வாங்க தஞ்சையும் ரெடியாகி இருக்கிறது.